வாழ்க வளமுடன் அன்பர்களே. மீண்டும் ஒரு புதிய பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். என்னுடன் தொலைபேசி மூலமாக ஜாதகம் பார்த்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, என்னுடன் ஜாதகம் பார்க்க விரும்புவோர் எம்ஆர்கே குரு ஜோதிஷாலயம் palakkad keralaன்னு யூடியூப்பில் அடித்தா என்னுடைய லிங்க் வரும், என்னுடைய சேனல் வரும். அந்த சேனலில் என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் என் நம்பர் இருக்குது. அதுக்கு கூப்பிட்டா உங்களுக்கு என்னுடைய எல்லா தகவலும் தெரிஞ்சுக்க முடியும். உங்களுக்கு தேவையான தகவலையும் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த ஒரு முன்னேற்றமான பாதையில் என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்கள் ஜாதக ரீதியாக சொல்ல முடியும். அதை வச்சு நீங்களும் முன்னுக்கு வரலாம். இப்போது நம்ம நிலம் வேகம் கைவிட்டு போக, நம்மக்கிட்ட இடம் இருக்குது, அந்த இடம் வேகம் விற்கிறதுக்கு அதுக்கு உண்டான பரிகாரமாக நம்ம ஒரு பரிகாரம் பார்க்க போகிறோம். அது என்ன பரிகாரம் அப்படின்னா, நிலங்கிறது நமக்கு செவ்வாய், அது வியாபாரம் ஆகணும் அப்படின்னா அதுக்கு குருவும் சனியும் துணை வேணும். இடத்துனால நம்ம லாபம் சம்பாதிக்கணும் அப்படின்னா குருவும் சனியோடைய துணை வேணும். அப்போ அந்த இடத்த எப்படி விற்கிறது, அந்த இடத்துக்கு உண்டான கேள்வி. அப்போ அந்த இடம் வியாபாரத்துக்கு எந்தெந்த ராசிக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும் அப்படின்னா, ரிஷபம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், இந்த அஞ்சு ராசிக்கும் இடம், இடத்துனால ஏதாவது பிரச்சனை வந்து அது வியாபாரம் பண்ணுவாங்க, நஷ்டத்துக்கு கொடுப்பாங்க. இல்லையா இடம் ஏதாவது இப்போ கேஸில் போயிட்டுருக்கும், இல்லை இடத்த வாங்கி போட்டுட்டு அது நஷ்டமாக போச்சேன்னு சொல்லி மனசு விஷ சங்கடப்படுறவங்க இருப்பாங்க. அப்போ இந்த மனசு சங்கடமும் இந்த இடம் நமக்கு குறைஞ்ச விலைக்கு போகுது, இல்லை நம்ம வாங்கினது கூட நஷ்டமாக போகுது அப்படிங்கிறதுக்கும், அந்த இடத்த நல்ல லாபத்துக்கு விற்கிறதுக்கு இடத்த நல்ல லாபத்துக்கு விற்கிறதுக்கும் நான் இப்போ ஒரு பரிகாரம் சொல்ல போகிறேன். அப்போ அது என்ன பரிகாரம்னா, நம்ம ஒரு நாட்டு பசும்பால் ஒரு கால் லிட்ரு ஒரு இருநூற்றம்பது மில்லி வாங்கிக்கிறோம். அதில் ஒரு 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 ரெண்டு மூணு பிடி, மூணு நுல், மூணு பிடி இப்படி எடுக்கிறோம். குங்குமம் அதை அதில் போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் நாயுருவி வேர், நாயுருவி வேரை அதில் பொடிச்சு பவுடராக போட்டுட்டு நாயுருவி செடி எடுத்துக்கிறோம். அந்த செடியிலேயே அந்த எல்லாம் மிக்ஸ் பண்ண பாலை தீர்த்தமாக அந்த இடத்த சுற்றி தெளிச்சிட்டு வரோம். இந்த மாதிரி நாற்பத்தொரு நாள் அந்த இடத்த சுற்றி தெளித்தா அந்த இடம் நமக்கு லாபத்தை தரும். அந்த இடம் நமக்கு வேகம் வியாபாரமாகும். நம்மளுடைய கையை விட்டு அந்த இடம் வேகமாக கை மாறும். இதை வந்து ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களும் கூட ட்ரை பண்ணலாம். அதாவது இடம் வாங்கி விற்கிறவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, ரொம்ப நாள் இடத்துக்கு மொ முதல்ல போட்டுட்டு காத்திருக்கிறவங்க எல்லாம் இதை முயற்சி பண்ணலாம். இடத்து மேலே கேஸ் நடக்கிறவங்க கூட அந்த இடம் நம்ம கைக்கே வரணும்னு நினச்சாலே அதை நம்ம என்ன வேண்டிட்டு பண்ணுறோமோ அந்த வேண்டுதல் அந்த வழிபாடு நமக்கு தெரியும் தரும், அந்த பரிகாரம் அந்த வேண்டுதல் தரும். அப்போது இந்த வழிபாட்டை சிறப்பாக எடுத்து முடிஞ்ச வரைக்கும் பயன்படுத்தி எல்லா நன்மை அடையுமாறு கேட்டுக்கொண்டு மீண்டும் வேறொரு பதிவில் நாம் சந்திப்போம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.